ஆ வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உங்கள் பேர் என்ன?
பேர் பாபு.
ஓகே, நீ எத்தனை வருஷமாக இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷமாக இருக்கீங்க. இது வந்து இப்போ இந்த கான்ட்ராக்ட் அந்த மாதிரி எடுத்து தான் பண்ணுறதா இல்லை கான்ட்ராக்டில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், கான்ட்ராக்டில் தான்.
நீங்கள் இந்த பர்மனெண்ட் பண்ணுவாங்களாண்ணே, அந்
பர்மனெண்ட் வந்து தமிழக முதல்வர் நினச்சா செய்யலாம்.
அவங்க நினச்சா செய்யலாம்.
ஆமாம்
ஆனால் நீங்கள் இப்போ எட்டு வருஷமாக எத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாம், சில பேர் பத்து இருபது வருஷம் கூட வேலை பார்த்துட்ருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்,
சரிண்ணே. இப்போ நம்மளுக்குன்னு ஏதாச்சும் சலுகைன்னு அந்த மாதிரி ஏதாச்சும் என்னென்ன ஏதாவது பண்ணுறாங்களாண்ணே?
அதுக்கு என்ன ஒன்றும் பண்ணல. இப்போ தான் ஒரு நாள் லீவ் கொடுத்து, அதாவது ஒரு நாளில் வந்து புதன்கிழமை ஆறு நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாளும் கொடுக்குறாங்க. இப்போ
சரி, எப்போண்ணே வாரத்துக்கு எத்தனை நாள்ண்ணே லீவு?
அதான் வாரத்தில் ஒரு நாள், அது புதன்கிழமை ஆறு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாளும் கொடுக்குறாங்க.
வாரத்துக்கு? ஓகே. இந்த தீபாவளி அந்த மாதிரி பொங்கல் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்தாங்கண்ணா ஒரு நாள் லீவு கொடுப்பாங்க.
தீபாவளி ஒரு நாள் லீவ் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஒரு நாள், மறுநாள் வேலைக்கு.
சரிண்ணே. இப்போ இப்போ தஞ்சாவூர் ஃபுல்லாகவே நீங்கள் தான் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுல என்னென்ன ம் சரிண்ணே.
ஆமாம், கான்ட்ராக்டு தான். கான்ட்ராக்டு பர்மனெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க.
இப்போ இந்த ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்களா இல்லை தனித்தனியாக பிரித்து விட்ருவாங்களா?
இல்லை இல்லை, இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் தனி, கீழவாசல் தனி, அது அதுக்குன்னு ஒரு வார்டு ஒன்று இருக்குது.
ஆ ம் ஆ உங்களுக்கு எந்த வார்டுண்ணே?
ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது. நம்மளுக்கு இங்கே ஐம்பத்தொன்று, இது ஐம்பத்தொன்று தான், பதிமூணா?
ம் பதிமூணு வார்டு.
பதிமூணு பதிமூணு பதிமூணாவது வார்டுன்னா புது பஸ் ஸ்டாண்டு.
அது இல்லை. சரி. ஆ ஆ
வார்டு ஐம்பத்தொன்று, நம்ம டிவிஷன் வந்து பதிமூணு.
சரிண்ணே. இப்போ இது இப்போ டீ சா டீ சாப்பாடு அந்த மாதிரிலாம்
டீ சாப்பாடுலாம் நம்மளே சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
நீங்கள் தான் சாப்பிட்டுக்கணும்.
ஆமாம், நம்ம காசு தான், வேறு யாரும் வாங்கி தர மாட்டாங்க.
உங்களுக்கு வாங்கிலாம் தர மாட்டாங்க நீங்கள்?
எஸ்ஓ இருக்கார், நல்லவர் ஒருத்தர்.
சரி.
அவர் ஏதாவது வந்து நின்னா எஸ்ஓ வாங்கி கொடுப்பாரு.
அவங்களா நினச்சா செய்வா.
அவர் அவர் நினச்சாலும் அவர் செய்வார். அவர் வந்தால் கண்டிப்பாக செய்வார்.
ஆ ஓ
ஒரு இடத்துல நின்று பார்த்தாருன்னா, இப்போ அந்த டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் எஸ்ஓ கொடுப்பாரு.
ஆ ஓ
அவர் இருக்கிறனால நம்மளுக்கு ஒரு உதவியாக இருக்குது.
புரியுது புரியுது. அவங்க வந்து வந்தாலே நார்மலாக ம் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் உங்களுக்கு பார்த்து மனுஷ மக்கள் பார்த்து.
அவர் இருந்தால் செய்வார். இப்போ ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா டீயை சாப்பிட்டு வேலை பாருங்கப்பா, ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் பார்த்துட்டு வேலையை சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்கன்னு சொல்லுவார்.
ஆ சரிண்ணே, கண்டிப்பாக.
அவர் இருந்தாக்கா.
அவங்க பேர் என்னண்ணே?
அவர் பேர் ராமச்சந்திரன்,
ராமச்சந்திரன். சரிண்ணே.
எஸ்ஓ.
அவங்களோட thanks ஒன்று நான் பசங்க மூலது ப பப்ளிக் மூலம் அவங்களோட thanks கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன்.
ஆமாங்க, பேர் பாபு.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சரிண்ணே, ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே.
ஓகே.
ஓகே.